உடலில் ஏற்படக்கூடிய நிறைய நோய்களுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது அப்படின்னு பார்த்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள். இந்த கழிவுகள் வெளியேற நம்ம என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி பார்த்தோம்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம உடலில் கழிவுகள் இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். உடல் கழிவுகள் இருக்குன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரியும். இதை வச்சு ஓகே நமக்கு வந்து டாக்ஸின்ஸ் இருக்குல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கப்புறம் நம்ம வேறு என்ன பண்ணலாம், ஸோ அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு வேறு என்ன பண்ணலாம்ன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த கழிவுகளை வெளியேற்றணும் அப்படின்னா குடல் பகுதியிலும் நுரையீரலும் கல்லீரல் மண்ணீரல், ஸோ இந்த மாதிரி நம்ம உடல் உறுப்புகளில் அதிகமான கழிவுகள் இருந்துச்சுன்னா அதனுடைய இயக்கங்களும் நமக்கு பாதிக்கப்படுது. இது எல்லாமே நம்ம ரொம்ப சிம்பிளாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அன்றாடம் தினம்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள். இப்போ காலையில் ஏதாவது ஒரு ஜூஸ் குடித்தோம்னா உடல் கழிவுகள் வெளியேறுமா அப்படின்னா நிறைய இருக்குது. அதில் ஜென்ரலாக இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடலில் ஏற்படக்கூடிய நிறைய நோய்களுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது அப்படின்னு பார்த்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள். இந்த கழிவுகள் வெளியேற நம்ம என்ன பண்ணலாம்? பொதுவாகவே பார்த்தோம்னா நமக்கு சரியாக டைஜஷன் ஆகலை, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது, மூட்டுக்களில் வலி அதிகமாக இருக்குது, தூக்கமின்மை பிரச்சனை, தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, முக்கியமாக இன்ஃபெர்டிலிட்டி குழந்தையின்மை பிரச்சனையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம உடலில் கழிவுகள் இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். உடல் கழிவுகள் இருக்குன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரியும். இதை வச்சு ஓகே நமக்கு வந்து டாக்ஸின்ஸ் இருக்குல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இயற்கையாக நேச்சுரலான முறையில் மருந்தே இல்லாமல் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற முடியும். அதற்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது, அதுவும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குன்னா என்னென்ன சிம்டம்ஸ் தெரியுன்றதும் நான் சொல்கிறேன். பேசும்போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர்றதை நம்ம நோட்டீஸ் பண்ணுவோம். ஸோ பேசும்போது நிறைய பேருக்கு இந்த ஹாலிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷன், பேசும்போது ஒரு பேட் ஸ்மெல் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் தொந்தரவும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கின்ல ஒரு மாதிரி சின்ன சின்னதாக குருக்கள் வந்து த நம்ம ஸ்கின்ல அரிப்புகள் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தலைமுடி உதிர்தல் நம்ம அதிகமாக இருக்கும். தலைமுடி உதிர்தல் இருந்தாலும் நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். மூட்டு வலி அதிகமாக இருக்கும், தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறது, இது எல்லாமே நம்ம உடலில் கழிவுகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக இந்த நுரையீரல் பகுதியில் அதிகமான கழிவுகள், சளி வந்து அதிகமாக தேங்கி நம்ம உடலில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்திச்சுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. சரி, இதற்கப்புறம் நம்ம வேறு என்ன பண்ணலாம்? ஸோ அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு வேறு என்ன பண்ணலாம்ன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த கழிவுகளை வெளியேற்றணும் அப்படின்னா குடல் பகுதியிலும் நுரையீரலும் கல்லீரல் மண்ணீரல், ஸோ இந்த மாதிரி நம்ம உடல் உறுப்புகளில் அதிகமான கழிவுகள் இருந்துச்சுன்னா அதனுடைய இயக்கங்களும் நமக்கு பாதிக்கப்படுது. சரி, நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்போ மூட்டு வலி இருக்குன்னா அதற்கான சிகிச்சைகளை எடுத்துப்போம். நம்ம மெடிசன் போடுறது, ரெண்டு மூணு நாள் டேப்லெட் போடுறது, வலி குறையுது. ஆனால் அந்த கழிவுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். திரும்பவும் கொஞ்ச நாளில் நமக்கு மூட்டு வலி பிரச்சனை அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி நுரையீரலில் சளி இருக்குன்னா என்ன பண்ணுவோம்னா அந்த கழிவை முழுவதுமாக, ஏன்னா நாட்பட்ட சளி வந்து நுரையீரலில் தேங்கி இருக்கும். ஸோ அதை வந்து வெளியேற்றுவதற்கு நம்ம ட்ரை பண்ண மாட்டோம். உடனே வந்து கோல்டு நீக்கணுங்க, டேப்லெட் போட்டோமா அதை வந்து உள்ளுக்குள்ளேயே நம்ம வந்து அழுத்தி வச்சிருவோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்ப கழிவாக மாறுறது, இல்லை நுரையீரல் சம்மந்தப்பட்ட வீசிங், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவும் அது காரணமாக இருக்குது. இது மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளும் வெளியேறணும்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம என்னென்ன பண்ணலாம்ன்றதும் நான் சொல்கிறேன். மூச்சு பயிற்சி ரொம்ப சிறந்தது. பிராணாயாம பயிற்சி நுரையீரலை வலிமைப்படுத்தவும் உடலில் அங்கங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறவும் சுத்தமான ஆக்சிஜன் நம்ம உடலுக்குள்ளே போகும்பொழுது நம்ம செல்களும் நமக்கு வந்து ஆக்டிவாக ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நேச்சுரலான ஒரு மெத்தட். ஸோ இதனால் நிறைய பலன்கள் இருக்குது. ஸோ காலையில் பிராணாயாம பயிற்சி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் நல்லா டீப் ப்ரீத் பண்ணலாம். அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிராணாயாம பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சிஜன் உடலுக்குள்ளே போகும்பொழுது நல்ல பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அதற்கு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம்னா தண்ணீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சம் தண்ணீர் குடிச்சிடணும். ஒரு முந்நூறிலிருந்து ஐநூறு எம்எல் தண்ணீர் குடிக்கலாம். இந்த தண்ணீர் ஏதாவது ஊறல் குடிநீராக இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு. வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரோ இல்லை நெல்லிக்காய் வற்றலை ஊற வைத்த தண்ணீரோ, வெட்டி வேர், நன்னாரி, தேற்றான்கொட்டை நைட்டே வந்து தண்ணீரில் போட்டுட்டு காலையில் நம்ம அதை குடிக்கும்போது உடல் தீ வந்து நமக்கு சமநிலையில் இருக்கும். அசிடிட்டி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். உடல் உள்ளுறுப்புகள் நமக்கு சரியாக இயங்க ஆரம்பிக்கும். ஸோ இதனோட வந்து பார்த்தோம்னா அடுத்தது நம்மளுடைய உடல் கழிவுகள் வெளியேற்ற ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறது. ஸோ மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த காலையில இந்த தண்ணீர் குடிக்கும் போதும் ஈஸியாக வந்து நிறைய பேருக்கு மோஷன் போக ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா இரவு தூங்கும்பொழுது வெது வெதுப்பான தண்ணீர் கொஞ்சம் குடிச்சிடணும். அந்த தண்ணீரில் நம்ம ரொம்ப சிம்பிளாக கடுக்காய் பொடியோ இல்லை நிலாவரை பொடியோ சேர்த்து இரவு நம்ம குடிச்சிட்டு தூங்கினோம்னா காலையில் ஃப்ரீ மோஷன் வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே நம்ம ரொம்ப சிம்பிளாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அன்றாடம் தினம்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள்.
இப்போ காலையில் ஏதாவது ஒரு ஜூஸ் குடித்தோம்னா உடல் கழிவுகள் வெளியேறுமா அப்படின்னா நிறைய இருக்குது. அதில் ஜென்ரலாக இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஞ்சம் சீரக பொடி நம்ம எடுத்து வச்சுக்கணும், மஞ்சள் பொடியும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். சீரகம், மஞ்சள் இந்த ரெண்டு பொடியும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதனோட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெள்ளரிக்காய். ஸோ வெள்ளரிக்காய் தோல் எல்லாம் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிடணும். இதனோட ஒரு முழு நெல்லி இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நெல்லிக்காயும் நம்ம வந்து எடுத்து போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதனோட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இருநூறு எம்எல் தினமும் காலையில் குடிக்கணும். ஸோ இதை குடிக்கிறதுனால என்னங்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது? உடல் கழிவுகள் வெளியேறும். அதுக்கப்புறம் நம்ம குடல் பகுதியில் அல்சர் பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகிறதுக்கு இந்த ஜூஸ் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை குடிக்கும்போதே நமக்கு வந்து நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உடல் கழிவுகள் வந்து நல்லாவே வெளியேற ஆரம்பிக்கும். குடல் பகுதி நமக்கு வந்து, அதாவது குடித்த உடனேயே உடலில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம், தீ, அதாவது அது நமக்கு குறையிறது நல்லாவே தெரியும். காலையில் எந்திரிச்சோன்னே நிறைய பேருக்கு இந்த கண் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, உடல் சூடு இருந்துக்கிட்டே இருக்குது, குளிச்சு முடிச்சுட்டு வர திரும்பவும் உடல் சூடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பித்தம் அதிகரித்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை நம்ம சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இதை தாராளமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ இப்படி பயன்படுத்தும் பொழுது, இந்த ஜூஸ் குடிக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் நம்ம உடலில் தெரிய ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்ம பயன்படுத்தலாமா? எனக்கு இந்த ஜூஸ் குடித்தாவே சளி தொந்தரவு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ரத்த சுத்தி கஷாயம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒன்று இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்ம கிளினிக்லேயும் பார்த்தீங்கன்னா ரத்த சுத்தி கஷாயம், ஹெர்பல் டீடாக்ஸ் டீ இது ரெண்டுமே கொடுத்துட்ருக்குறோம். இதனோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம உடல் கழிவுகள் வெளியேறுவதற்கும் உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆகிறதுக்கும் இந்த ரத்த சுத்தி கஷாயம் பயன்படுது. இதையும் நம்ம வந்து ரெகுலராக கஷாயம் மாதிரி டெய்லி காலையில் நம்ம குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்குது. சரி, இதற்கு அடுத்தது நம்ம உணவு முறைக்கு வருவோம். ஸோ குடல் கழிவுகள் வெளியேறுவதற்கு உணவு முறையில் கீரைகள் ரொம்ப அவசியம். இதில் கீரைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய கீரைகளை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். முருங்கை கீரை ரொம்ப முக்கியம். அந்த முருங்கை ஈர்க்கு இல்லை இருக்கு இல்லைங்களா, இலைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய குச்சி மாதிரி இருக்கும். ஸோ அதை போட்டு ரசம் வைத்து சாப்பிடுவாங்க. அது சாப்பிடும்பொழுது ஈஸியாக மோஷன் போக ஆரம்பிக்கும். அந்த கிராமப்புறங்களெல்லாம் பேதி ரசம்னே அதுக்கு பெயர். ஸோ முருங்கை ஈர்க்கு, பூண்டு, மிளகு, சீரகம் இது எல்லாமே போட்டு கொஞ்சமாக லேசாக புளி சேர்த்து தக்காளி சேர்த்து வைப்பாங்க. டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் அதை சாப்பிடும்போது குடலோட இயக்கம் வந்து சரியான முறையிலிருந்து நாட்பட்ட மலச்சிக்கலும் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ முருங்கை ரொம்ப முக்கியம். இல்லை இது ரசம் மாதிரி இல்லைனாலும் நம்ம சூப் மாதிரி கூட பயன்படுத்திக்கலாம். முருங்கை இலையும் அந்த ஈர்க்கு அந்த குச்சி எல்லாமே சேர்த்து போட்டு நம்ம சூப் மாதிரி குடிக்கும் போதும் குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். ஸோ இந்த பதிவில் நம்ம உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு எளிமையான வழிமுறைகளை பற்றி பார்த்தோம். சித்த மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.